கோபத்தை வென்ற புத்தர். இந்த உலகத்தில் நாம் எல்லோரும் கோபத்தின் அடிமைகள். இந்த வரிகளை படிக்கிற நீங்க கடந்த ஒரு வாரத்துல எத்தனை தடவை கோபப்பட்டீங்கன்னு யோசிச்சு பாருங்க. யாரோ உங்களை ரோட்ல ஓவர்டேக் பண்ணி போனப்போ, யாரோ உங்க மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணாம இக்னோர் பண்ணப்போ, யாரோ உங்களை இன்சல்ட் பண்ணப்போ, யாரோ உங்க ட்ரஸ்டை பிரேக் பண்ணப்போ, அந்த நேரத்துல உங்க நெஞ்சு எப்படி இருந்துச்சு? இதயம் வேகமா அடிச்சுச்சா? கை நடுங்குச்சா? மூச்சு வேகமா வந்துச்சா? வயிறு எரிஞ்சுச்சா? இதுதான் கோபம். இது ஒரு தீ, உங்களுக்குள்ளேயே எரியிற தீ. நீங்க நினைக்கிறீங்க இந்த தீயால எதிராளிய சுடுவேன்னு. ஆனா உண்மை என்னன்னா, இந்த தீயால் நீங்களே சுட்டு சாம்பலாகிறீங்க. 2500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் இந்த உண்மையை கண்டுபிடிச்சான். கோபத்தை வெல்ற வழியை உலகத்துக்கே சொன்னான். அவன் பேரு சித்தார்த்த கௌதம. உலகம் அவனை புத்தர்னு கூப்பிடுது. இன்னைக்கு புத்தர் கோபத்தை எப்படி ஹேண்டில் பண்ணினார், அவரோட எந்த டெக்னிக்கை நாம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணலாம், சயின்ஸ் என்ன சொல்லுது, சைக்காலஜி என்ன சொல்லுது, எல்லாத்தையும் முழுசா பார்க்க போறோம். இது வெறும் மோட்டிவேஷன் கட்டுரை இல்ல, இது உங்க லைஃபை மாத்திர மேனுவல். முதல் கதை, திட்டை திருப்பி கொடுத்த புத்தர். இது நடந்தது 2500 வருஷத்துக்கு முன்னாடி. புத்தர் ஒரு கிராமத்துக்கு போயிட்டு இருந்தார். அந்த கிராமத்துல அக்கோசினா பாரத்வாஜான்னு ஒரு பிராமணர் இருந்தார். அவருக்கு புத்தர் மேல கடுங்கோபம். ஏன்னா அவரோட தம்பி புத்தர்கிட்ட போய் சீடனா மாறிட்டான். இந்த சன்னியாசி என் குடும்பத்தையே கலைச்சிட்டான்னு அக்கோசினா கொதிச்சிட்டு இருந்தார். ஒரு நாள் புத்தர் அந்த கிராமத்துல நடந்துட்டு இருக்கும்போது அக்கோசினா நேரா வந்து நின்னார். அவர் கத்த ஆரம்பிச்சார். ஏய் முட்டாளே, நீ ஒரு ஏமாற்றுக்காரன், நீ மக்களை ஏமாத்தி சாப்பிடுற பிச்சைக்காரன், உன்னால என் குடும்பம் சீரழிஞ்சிடுச்சு, நீ சொல்றதெல்லாம் பொய், நீ போலி, நீ கழுத, நீ நாயின்னு 10 நிமிஷமா கத்திட்டே இருந்தார். சுற்றி இருந்த மக்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். புத்தரோட சீடர்கள் பயந்து போய் நின்னாங்க. குருவே ஏதாவது சொல்லுங்கன்னு கெஞ்சினாங்க. ஆனா புத்தர் ஒரு வார்த்தை கூட பேசல. ஒரு முகச்சுளிப்பு கூட இல்ல, கோபம் இல்ல, வருத்தம் இல்ல, பயம் இல்ல. அவர் அந்த மனுஷனை ஒரு டாக்டர் பேஷண்டை பாக்குற மாதிரி பார்த்தார். ஒரு அம்மா அழுற குழந்தைய பாக்குற மாதிரி பார்த்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு அக்கோசினா கத்தி கத்தி சோர்ந்து போனார். அப்போ புத்தர் மெதுவா வாயை திறந்தார். புத்தர் கேட்டார், அக்கோசினா ஒரு கேள்வி கேட்கட்டுமா? உங்க வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்தா நீங்க அவங்களுக்கு சாப்பாடு வைப்பீங்களான்னு. அக்கோசினா கன்ஃபியூஸ்டா ஆமா வைப்பேன்னு சொன்னார். புத்தர் தொடர்ந்தார், அந்த விருந்தாளிங்க சாப்பிடலன்னு சொன்னா அந்த சாப்பாடு யாருக்குன்னு. அக்கோசினா சொன்னார், அவங்க சாப்பிடலைன்னா எங்க வீட்டுக்கு தான் திரும்போன்னு. புத்தர் லேசான புன்னகையோடு சொன்னார், அக்கோசினா நீங்க இப்ப எனக்கு நிறைய திட்டுகளை ஜிஃப்டா கொடுத்தீங்க. ஆனா நான் அந்த ஜிஃப்டை வாங்கிக்கல. நான் வாங்கிக்காத ஜிஃப்ட் யாருக்கு சொந்தம்? அது உங்களுக்கு தான். நீங்க கொடுத்த கோபம், நீங்க கொடுத்த வெறுப்பு, நீங்க கொடுத்த திட்டு எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு. நான் ஃப்ரீ. நீங்க உங்களோட கோபத்துல சிக்கி இருக்கீங்கன்னு. அந்த நிமிஷம் அக்கோசினா உடஞ்சு போனார். தான் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டோன்னு புரிஞ்சுது. அவர் புத்தர் காலில விழுந்து அழுதார். என்ன மன்னிங்க, என்னை ஏத்துக்கோங்கன்னு கெஞ்சினார். புத்தர் அவரை தூக்கி நிறுத்தி சொன்னார், உன்னை மன்னிக்கணும்னு ஒண்ணும் இல்ல, ஏன்னா நீ என்ன ஹர்ட் பண்ணவே இல்ல, நீ உன்னைத்தான் ஹர்ட் பண்ணிக்கிட்டன்னு. இரண்டாவது கதை, எச்சில் துப்பிய மனிதன். இது இன்னொரு சம்பவம். புத்தர் ஒரு ஊர்ல தியானம் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு ஒருத்தன் வந்தான். அவன் முகத்துல கடுங்கோபம். அவன் நேரா புத்தர் கிட்ட வந்து புத்தர் முகத்துல எச்சில் துப்பினான். சீடர்கள் கொதிச்சு போனாங்க. ஆனந்தா புத்தரோட க்ளோசஸ்ட் சீடர் கத்தினார், குருவே இவனை தண்டிக்கணும், பெர்மிஷன் கொடுங்கன்னு. ஆனா புத்தர் மெதுவா தன் முகத்தை தொடச்சுக்கிட்டே அந்த மனுஷனை பார்த்து சிரிச்சார். புத்தர் சொன்னார், நன்றி நண்பா, உன் கோபம் எவ்வளவு பெருசுன்னு எனக்கு புரியுது, உன் வலி எவ்வளவு ஆழம்னு எனக்கு தெரியுது. ஆனா நீ என் முகத்துல துப்பினது அது உன் கோபத்தோட எக்ஸ்பிரஷன், அது உன் பிரச்சனை. என் முகம்னா ஒரு கண்ணாடி மாதிரி, நீ கண்ணாடி மேல துப்பினா கண்ணாடிக்கு என்ன ப்ராப்ளம், தொடச்சா போயிடும். ஆனா உன் உள்ளே இருக்கிற கோபம் அது தொடக்க முடியாது, அது உன்னையே கொல்லுன்னு. அந்த மனுஷன் அன்னைக்கு ஒன்னும் பேசல, அப்படியே போயிட்டான். ஆனா மறுநாள் காலையில புத்தர் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அதே மனுஷன் திரும்ப வந்தான். இந்த தடவை அவன் கையில் பூக்கள், அவன் கண்ணுல கண்ணீர். அவன் புத்தர் காலில விழுந்து அழுதான். என்ன மன்னிங்க, நேத்து நான் பண்ணதுன்னு சொன்னான். புத்தர் சொன்னார், நேத்து துப்பின ஆளு வேற, இன்னைக்கு மன்னிப்பு கேக்குற ஆளு வேற, நேத்து இருந்த நான் வேற, இன்னைக்கு இருக்கிற நான் வேற, எல்லாமே மாறிட்டு இருக்கு, மன்னிப்புக்கு என்ன இருக்குன்னு. மூன்றாவது கதை, வில்லாளியின் கதை. புத்தர் ஒரு காட்டுல நடந்துட்டு இருந்தார். அப்போ ஒரு வேடன் வந்தான். அவன் கையில் வில்லம்பு இருந்தது. அவன் புத்தரை பார்த்து கேட்டான், நீ யாருன்னு. புத்தர் சொன்னார், நான் விழித்தவன்னு. அந்த வேடன் கேலியா சிரிச்சான். என்னடா விழித்தவனா, நான் இப்போ உன்னை கொன்னா நீ என்ன பண்ணுவன்னு கேட்டான். புத்தர் அமைதியா சொன்னார், நீ என்னை கொல்லலாம், ஆனா ஒரு கேள்வி, நீ அம்பையையும் முன்னாடி யாரு சஃபர் பண்றாங்கன்னு. வேடன் கன்ஃபியூஸ்டா இருந்தான். புத்தர் தொடர்ந்தார், நீ என்னை கொல்லணும்னு நினைக்கும்போது உன் இதயம் வேகமா அடிக்குது, உன் கை நடுங்குது, உன் மூச்சு வேகமா வருது, உன் மனசு டிஸ்டர்ப்டா இருக்கு. இந்த சஃபரிங்கை அனுபவிக்கிறது யாரு, நானா நீயான்னு. வேடன் யோசிச்சான். புத்தர் சொன்னார், நீ என் மேல அம்பு எய்யும் முன்னாடியே நீ உன் மேல 1000 அம்பு எய்திட்ட. கோபம்ங்கிறது உன்னையே குத்துற அம்பு, அது மத்தவங்கள ஹர்ட் பண்றதுக்கு முன்னாடி உன்னையே ஹர்ட் பண்ணிடும்னு. வேடன் வில்லை கீழே போட்டான். அவன் கண்ணுல கண்ணீர் வந்தது. நான்காவது கதை, விஷம் கொடுக்க வந்த பெண். ஒரு பெண் புத்தரை கொல்ல நினைச்சாள். அவளுக்கு புத்தர் மேல ஏன் கோபம்னா, அவளோட கணவன் புத்தர்கிட்ட போய் சன்னியாசி ஆகிட்டான். அவள் ஒரு பிளான் பண்ணினாள். அவள் பழங்களுக்குள்ள விஷம் வச்சு புத்தருக்கு கொண்டு போனாள். புத்தர் அந்த பெண்ணை பார்த்தார். அவர் கேட்டார், இந்த பழங்களை ஏன் எனக்கு கொடுக்கிறேன்னு. அந்த பெண் போய் சொன்னால், நான் உங்களை மரியாதை செய்ய வந்தேன்னு.
புத்தர் புன்னகைச்சார். அவர் சொன்னார், நான் இந்த பழங்களை சாப்பிட மாட்டேன், ஏன்னா இதுக்குள்ள விஷம் இருக்கு. ஆனா நான் உன் மேல கோபப்பட மாட்டேன், ஏன்னா உன்னோட வலி எனக்கு புரியுதுன்னு. அந்த பெண் ஷாக் ஆனாள். எப்படி தெரியும்னு கேட்டாள். புத்தர் சொன்னார், உன் கண்ணுல தெரியுது, உன் நடையில தெரியுது, உன் குரல்ல தெரியுது, நீ சஃபர் பண்றது தெரியுது, உன் கணவன் போனதுக்கு நீ என்ன பிளேம் பண்றது புரியுது. ஆனா உண்மை என்னன்னா அவன் தேடல் அவனோடது, அது என்னால வந்ததில்ல. நீ என்ன கொன்னாலும் உன் கணவன் திரும்ப வரமாட்டான், உன் கோபம் உன்னையே டெஸ்ட்ராய் பண்ணுன்னு. அந்த பெண் அழ ஆரம்பிச்சாள். அவள் புத்தர் காலில விழுந்து மன்னிப்பு கேட்டாள். புத்தர் அவளை தூக்கி நிறுத்தி சொன்னார், மன்னிப்பு கேட்க வேண்டாம், நீ உன்னையே மன்னிச்சுக்கோ, உன் வலியை அக்செப்ட் பண்ணு, அது ஹீல் ஆகும்னு. ஐந்தாவது கதை, கொள்ளையனின் மனமாற்றம். அங்குலிமாலன்னு ஒரு கொடூரமான கொள்ளைக்காரன் இருந்தான். அவன் 1000 பேரை கொன்று அவங்க விரல்களை மாலையா போட்டுக்கிட்டு திரிஞ்சான். எல்லோரும் அவனை பார்த்து பயந்து ஓடினாங்க. ஒரு நாள் அவன் புத்தரை பார்த்தான். அவன் புத்தரை கொல்ல ஓடினான். ஆனா புத்தர் மெதுவா நடந்தார். அங்குலிமாலன் எவ்வளவு வேகமா ஓடினாலும் புத்தரை பிடிக்க முடியல. அவன் கத்தினான், நில்லுன்னு. புத்தர் திரும்பி சொன்னார், நான் ரொம்ப நேரமா நின்னுட்டேன், நீதான் நிக்கலன்னு. அங்குலிமாலன் கன்ஃபியூஸ்டா கேட்டான், என்ன சொல்றன்னு? புத்தர் சொன்னார், நான் வன்முறையை நிறுத்திட்டேன், நான் கோபத்தை நிறுத்திட்டேன், நான் வெறுப்பை நிறுத்திட்டேன். ஆனா நீ இன்னும் ஓடிட்டே இருக்க. உன் கோபத்துக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்க, உன் வெறுப்புக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்க, உன் வெறுப்புக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்க. யார் உண்மையிலே நிக்கணும்னு. அந்த வார்த்தைகள் அங்குலிமாலன் இதயத்தை தொட்டது. அவன் ஆயுதத்தை கீழே போட்டான். அவன் அழுதான். அவன் புத்தரோட சீடனானான். பின்னாடி அவன் ஒரு அருளாளரானான். இது நடந்த உண்மையான சம்பவம். அறிவியல் என்ன சொல்கிறது? மூளையின் ரகசியம். இப்போ சயின்ஸ் பக்கம் போவோம். கோபம் வரும்போது உங்க பிரெயின்ல என்ன நடக்குது? உங்க பிரெயின்ல அமிக்டாலான்னு ஒரு பகுதி இருக்கு. இது உங்க அலாம் சிஸ்டம். டேஞ்சர் வந்தா இது ஆக்டிவேட் ஆகும். ஃபைட் ஆர் ஃபிளைட் ரெஸ்பான்ஸ் ஐ ட்ரிகர் பண்ணும். யாராவது உங்களை திட்டினா உங்க அமிக்டாலா நினைக்கும் டேஞ்சர் அட்டாக்னு. உடனே என்ன நடக்கும்னா அட்ரினலின் ரிலீஸ் ஆகும், கார்டிசோல் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கூடும், ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகும், பிளட் ப்ரெஷர் ஏறும், மசில்ஸ் டென்ஸ் ஆகும், டைஜஷன் ஸ்டாப் ஆகும், லாஜிக்கல் திங்கிங் ஷட் டவுன் ஆகும். உங்க ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் லாஜிக்கல் பிரெயின் அது கம்ப்ளீட்லி ஆஃப்லைன் ஆகிடும். அதனால்தான் கோபத்துல நாம முட்டாள்தனமா பேசுறோம். கோபம் போனப்புறம் ஐயோ ஏன் அப்படி பேசுனேன்னு வருத்தப்படுறோம். ஆனா இங்க ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட் இருக்கு. Doctor Jill Bolte Taylor, Harvard neuro scientist சொல்றாங்க, கோபம்னா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். அது உங்க பிளட்ல 90 செகண்ட்ஸ் மட்டுமே இருக்கும். 90 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் அந்த கெமிக்கல்ஸ் ஃப்ளஷ் அவுட் ஆகிடும்னு. அப்போ ஏன் நாம ஹவர்ஸ், டேஸ், இயர்ஸ் கோபமா இருக்கோம்? ஏன்னா நாம அந்த கோபத்தை திரும்ப திரும்ப நினைச்சு அந்த கெமிக்கல் ஐ திரும்ப திரும்ப ப்ரொடியூஸ் பண்றோம். புத்தர் இதைத்தான் 2500 வருஷம் முன்னாடியே சொன்னார். கோபம் ஒரு அலை மாதிரி வரும், விட்டுட்டா போயிடும், பிடிச்சு வச்சா நீயே மூழ்குவன்னு. இன்னொரு சயின்ஸ் ஃபேக்ட், உங்க பிரெயின்ல நியூரோபிளாஸ்டிசிட்டின்னு ஒரு ஃபீச்சர் இருக்கு.
அதாவது நீங்க ரிப்பீட்டட்லி ஒரு பிஹேவியர் பண்ணினா அதுக்கான பாத்வே ஸ்ட்ராங் ஆகும். நீங்க ரிப்பீட்டட்லி கோபப்பட்டா கோபத்துக்கான பாத்வே ஹைவே மாதிரி ஆகிடும். சின்ன ட்ரிகர் பெரிய கோபமா வெடிக்கும். ஆனா நீங்க ரிப்பீட்டட்லி அமைதியா ரியாக்ட் பண்ணினா அமைதிக்கான பாத்வே ஸ்ட்ராங் ஆகும். இதுக்கு புத்தர் ட்ரைனிங் த மைண்ட்னு சொன்னார். சயின்ஸ் நியூரோபிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுது. Same concept, different words. புத்தர் ஏன் கோபப்படவில்லை? ஆழமான காரணங்கள். சயின்ஸ் பார்த்தோம், இப்போ பிலாசபி பார்ப்போம். புத்தர் ஏன் கோபப்படல? இதுக்கு 4 டீப் ரீசன்ஸ் இருக்கு. முதல் காரணம் அனாத்தா, தன்னிலை இன்மை. புத்தர் சொன்னார், நான்கிற ஒருத்தன் இல்லைன்னு. கோபம் வரணும்னா என்னை திட்டுட்டான், என்னை அவமானப்படுத்திட்டான், என் ஈகோவை ஹர்ட் பண்ணிட்டான்னு இந்த ஏன் வேணும். ஆனா புத்தருக்கு ஏன் இல்ல. அவர் தன்னை ஒரு ப்ராசஸா பார்த்தார், ஒரு ஃப்ளோவா பார்த்தார். நதி மாதிரி. நதி மேல கல்லு எரிஞ்சா நதி கோபப்படுமா? கல்லு மூழ்கிடும், நதி போயிட்டே இருக்கும். புத்தர் அந்த நதி மாதிரி. திட்டு வந்தா அது மூழ்கிடும், அவர் போயிட்டே இருப்பார். இரண்டாவது காரணம் அனிச்சா, நிலையாமை. ரெண்டாவது கான்செப்ட் அனிக்கா, எல்லாமே மாறும். இந்த கோபம் பர்மனன்ட் ஆ? இந்த பெயின் பெர்மனண்டா? இந்த சிச்சுவேஷன் பர்மனண்டா? இல்ல, எல்லாமே மாறும். இந்த மோமெண்ட் போயிடும், இந்த திட்டு போயிடும், இந்த பர்சன் போயிடும், நானே போயிடுவேன். எல்லாமே டெம்பரரின்னு தெரிஞ்சா கோபப்படுறது எவ்வளவு சில்லி. ஒரு கிளவுடை பார்த்து நீ அழகா இல்லைன்னு கத்துவியா? அது போயிடும்னு தெரியுமே. அதே மாதிரி யாரோ ஒருத்தன் திட்டுறான், அவனும் போயிடுவான், அந்த திட்டும் போயிடும். ஏன் ரியாக்ட் பண்ணணும்? மூன்றாவது காரணம் கருணா, கருணை. மூணாவது கருணா, கருணை. புத்தர் கோபக்காரனை எனிமியா பார்க்கல, பேஷண்டா பார்த்தார். ஒருத்தன் கோபப்படுறானா அவன் ஹாப்பியா இருக்கான்னு அர்த்தமா? இல்ல. கோபம்னா பெயின் ஓட எக்ஸ்பிரஷன். அவன் உள்ளே ஏதோ வலி இருக்கு, அவன் உள்ளே ஏதோ ஃபியர் இருக்கு, அவன் உள்ளே ஏதோ வூண்ட் இருக்கு. அந்த வூண்டை அவனால் ஹேண்டில் பண்ண முடியல, அதனால் கோபமா வெளியே வருது. ஒரு நாய் கால் ஒடிஞ்சு கிடந்தா அது கடிக்க வரும். நீ திருப்பி கடிப்பியா? இல்ல அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவ. புத்தர் கோபக்காரனை அப்படி பார்த்தார். இவன் சஃபர் பண்றான், இவனுக்கு ஹெல்ப் வேணும்னு. நான்காவது காரணம் கம்மா, வினை. நாலாவது கம்மா வினை. புத்தர் சொன்னார், ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் உண்டுன்னு. அந்த மனுஷன் என்ன திட்டுறான், அது அவனோட கம்மா. அவன் அதுக்கான விளைவை அனுபவிப்பான். நான் திருப்பி திட்டினா அது என்னோட கம்மா, நான் அதுக்கான விளைவை அனுபவிப்பேன். அவன் பாவத்துக்கு நான் ஏன் பார்ட்னர் ஆகணும்? அவன் தீ மூட்டினா நான் ஏன் அதுல குதிக்கணும்? நான் விலகி நின்னா போதும்.
கோபத்தின் உண்மையான விலை. நாம் இழப்பது என்ன? கோபம் வரும்போது நாம நினைக்கிறோம் நாம சக்தி வாய்ந்தவங்கன்னு. ஆனா உண்மையில் கோபம் நம்மை எவ்வளவு பலவீனப்படுத்துதுன்னு பாருங்க. உடல் ரீதியா பார்த்தா கோபம் வரும்போது பிளட் பிரஷர் ஏறுது, ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் அதிகமாகுது, இம்யூன் சிஸ்டம் வீக் ஆகுது, டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வருது, ஹெடேக் வருது, ஸ்லீப் ப்ராப்ளம்ஸ் வருது, ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வருது. ஒவ்வொரு முறை நீங்க கோபப்படும் போதும் உங்க உடல் டேமேஜ் ஆகுது. மன ரீதியா பார்த்தா கோபம் டிப்ரெஷனுக்கு லீட் பண்ணும், ஆங்ஸைட்டி அதிகமாகும், செல்ஃப் எஸ்டீம் குறையும், கில்ட் ஃபீல் ஆகும், ஷேம் ஃபீல் ஆகும், ரிக்ரெட் வரும். கோபத்துல பேசின வார்த்தைகளை திரும்ப எடுக்க முடியாது. ரிலேஷன்ஷிப் ரீதியா பார்த்தா கோபம் ட்ரஸ்டை உடைக்கும், லவ்வை கொல்லும், ஃப்ரெண்ட்ஷிப்பை அழிக்கும், ஃபேமிலியை பிரிக்கும், மேரேஜை முடிக்கும். ஒரு நிமிஷ கோபம் பல வருட உறவை கொல்லும். கெரியர் ரீதியா பார்த்தா கோபம் ஜாபை போக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஐ தடுக்கும், ரெப்யூட்டேஷன் ஐ கெடுக்கும், காலீக்ஸ் ஐ விரட்டும், சக்சஸ் ஐ தடுக்கும். புத்தர் இத புரிஞ்சுக்கிட்டார். அதனால்தான் அவர் கோபத்தை ஒரு பாய்சன்னு சொன்னார். நீங்க பாய்சன் குடிச்சிட்டு எதிராளி சாகணும்னு நினைச்சா என்ன ஆகும்? நீங்க தான் சாவீங்க. கோபமும் அப்படித்தான். புத்தரின் கோப நிவாரண நுட்பங்கள், நடைமுறை வழிகள். சரி, தியரி பார்த்தாச்சு. இப்போ பிராக்டிக்கலா என்ன பண்றது? புத்தர் சொன்ன டெக்னிக்ஸ் ஐ மாடர்ன் லைஃபுக்கு அடாப்ட் பண்ணி 7 பவர்ஃபுல் மெத்தட்ஸ் தர்றேன். முதல் நுட்பம், 90 வினாடி இடைநிறுத்தம். கோபம் வந்த உடனே 90 செகண்ட்ஸ் மௌனமாயிரு. ஒன்னும் பேசாதே, ஒன்னும் செய்யாதே. Just breathe. மனசுக்குள்ள கவுண்ட் பண்ணு, 1 2 3ன்னு 90 வரைக்கும். 90 செகண்ட்ஸ்ல உன் பிரெயின்ல இருக்கிற ஆங்கர் கெமிக்கல்ஸ் ஃப்ளஷ் அவுட் ஆகிடும். அப்புறம் நீ லாஜிக்கலா திங்க் பண்ணலாம். இந்த 90 வினாடி ரூல் ஐ எப்பவும் மறக்காதீங்க. இரண்டாவது நுட்பம், பரிசு திரும்புதல். யாராவது திட்டினா மனசுக்குள்ள சொல்லு, இது அவங்க கிஃப்ட், நான் அக்செப்ட் பண்ணல, ரிட்டர்ன் டு சென்டர்னு. இதை 3 தடவை சொல்லு. உன் பிரெயின்க்கு சிக்னல் போகும், this is not my ப்ராப்ளம்னு. புத்தர் அகோசினாவுக்கு சொன்னது இதுதான், நான் வாங்கிக்காத கிஃப்ட் உன்கிட்ட தான் இருக்கும்னு. இந்த டெக்னிக் மிகவும் பவர்ஃபுல். மூன்றாவது நுட்பம், மருத்துவர் பார்வை. கோபக்காரனை எனிமியா பார்க்காதே, பேஷண்டா பார். இவன் ஏதோ பெயின்ல இருக்கான், அதனால்தான் இப்படி பிஹேவ் பண்றான். இவனுக்கு என் கோபம் தேவையில்ல, என் அண்டர்ஸ்டாண்டிங் தேவைன்னு நினை. இந்த பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட் உன் கோபத்தை கருணையா மாத்தும். டாக்டருக்கு பேஷண்ட் எவ்வளவு கத்தினாலும் கோபம் வராது. ஏன்னா அவர் புரிஞ்சுக்கிறார், இவன் பெயின்ல இருக்கான்னு. நீ அப்படி யோசி. நான்காவது நுட்பம், காலி படகு. ஒரு ஜென் ஸ்டோரி சொல்றேன். நீ ரிவர்ல போட்ல போயிட்டு இருக்க. எதிரே ஒரு போட் வந்து உன் போட்ல மோதுது. கோபமா யாரா நீன்னு கத்துற. ஆனா பார்த்தா அந்த போட்ல யாரும் இல்ல.
காத்துல வந்து மோதுது. உடனே கோபம் போயிடுமே. அடுத்த முறை யாராவது திட்டினா நினை, this is an empty boat, this person is not in control, their pain is driving them, not themனு. கோபம் டிசப்பியர் ஆகும். எல்லா கோபக்காரனும் ஒரு எம்டி போட் மாதிரி தான். அவங்கள அவங்க பெயின் டிரைவ் பண்றது. ஐந்தாவது நுட்பம், உடல் ஆய்வு. கோபம் வரும்போது பாடியில என்ன நடக்குதுன்னு அப்சர்வ் பண்ண. நெஞ்சு இறுகுதா? கை நடுங்குதா? தாடை கடிக்குதா? வயிறு எரியுதா? Just observe, don't react. ஓ, இப்போ என் நெஞ்சு இறுகுது, இன்ட்ரெஸ்டிங், இது கோபத்தோட பிசிக்கல் ஃபார்ம்னு உள்ளுக்குள்ள சொல்லு. இப்படி அப்சர்வ் பண்ணும்போது நீ கோபத்துக்கு வெளியே வந்துடுவ. நீ அப்சர்வர் ஆகிடுவ. கோபம் உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது புத்தர் சொன்ன மைண்ட்ஃபுல்னஸ் டெக்னிக். ஆறாவது நுட்பம், கால பயணம். கோபம் வரும்போது 10 இயர்ஸ் முன்னாடி போ. இந்த ஃபைட் 10 இயர்ஸ்ல நினைவு இருக்குமா? இந்த இன்சல்ட் என் டெத் பெட்ல மேட்டர் ஆகுமா? இந்த பர்சன் 10 இயர்ஸ்ல என் லைஃப்ல இருப்பாங்களான்னு கேளு. பெரும்பாலும் ஆன்சர் என்ஓ. அப்போ ஏன் இப்போ எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும்? ஜூம் அவுட் பண்ணி பாரு. பிக் பிக்சர்ல இந்த ஃபைட் ஒரு சின்ன டாட் மட்டுமே. அதுக்காக ஏன் உன் பீஸை சாக்ரிஃபைஸ் பண்ணணும்? ஏழாவது நுட்பம், அன்பான கருணை தியானம். இது மிக பவர்ஃபுல் டெக்னிக். புத்தர் சொன்ன மெட்டா மெடிடேஷன். கோபம் வரும்போது கண்ணை மூடு. அந்த பர்சன் ஐ நினை. மனசுக்குள்ள சொல்லு, நீ ஹாப்பியா இரு, நீ பீஸ்ஃபுல்லா இரு, நீ சஃபர் பண்ணாம இரு, உன் பெயின் போகட்டும்னு. முதல்ல ஃபேக்கா ஃபீல் ஆகும். ஆனா ரிப்பீட்டட்லி பண்ணும்போது உன் பிரெயின் ரீவயர் ஆகும். கோபம் கருணையா மாறும். இது சயின்டிஃபிக்லி ப்ரூவன் டெக்னிக். ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணினா உன் பிரெயின் ஸ்ட்ரக்சர் மாறும். கூடுதல் நுட்பங்கள், மேலும் சில வழிகள். எட்டாவது நுட்பம், மூச்சு கவனிப்பு. கோபம் வரும்போது உன் மூச்சை கவனி. மூச்சை மெதுவா உள்ள இழு, 4 எண்ணிக்கை வரைக்கும். பிறகு மூச்சை ஹோல்ட் பண்ண, 4 எண்ணிக்கை வரைக்கும். பிறகு மெதுவா வெளியே விடு, 4 எண்ணிக்கை வரைக்கும். இது 5 தடவை பண்ணு. இது உன் நர்வஸ் சிஸ்டம் ஐ காம் பண்ணும். ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோட்ல இருந்து ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோடுக்கு மாத்தும். ஒன்பதாவது நுட்பம், இடம் மாறுதல். கோபம் வரும்போது அந்த இடத்தை விட்டு போ. பிசிக்கலி மூவ் பண்ண. வேற ரூம்க்கு போ. வாக் எடு. இது உன் பிரெயின்க்கு சிக்னல் அனுப்பும், சிச்சுவேஷன் மாறிடுச்சுன்னு. நியூ என்வாயர்மெண்ட் உன் பெர்ஸ்பெக்டிவ் ஐ மாத்தும். புத்தர் கூட வாக் பண்ணும்போதுதான் பல இன்சைட்ஸ் கிடைச்சதா சொல்வாங்க. 10வது நுட்பம், எழுதுதல். கோபம் வரும்போது எழுது. உன் ஃபீலிங்ஸ் ஐ பேப்பர்ல கொட்டு. யாருக்கும் காட்ட வேண்டாம்.
Just write. இது உன் இமோஷன்ஸை ப்ராசஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். எழுதும்போது நீ அப்சர்வர் ஆகிடுவ. கோபம் உன்னை விட்டு டிஸ்டன்ஸ் ஆகும். புத்தர் காலத்துல பேப்பர் இல்லாட்டாலும் சீடர்கள் மணலில எழுதி தியானம் பண்றது வழக்கம். தினசரி பயிற்சி ஒரு வழிமுறை. இந்த டெக்னிக்ஸ் ஐ டெய்லி லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு சிம்பிள் ரூட்டீன் தர்றேன். காலையில எழுந்ததும் 5 நிமிஷம் மெட்டா மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களையே, உங்க ஃபேமிலியை, உங்க ஃப்ரெண்ட்ஸை, உங்க எனிமீஸை கூட பிளஸ் பண்ணுங்க. இது உங்க டேயை பாசிட்டிவா ஸ்டார்ட் பண்ணும். டேல யாராவது ட்ரிகர் பண்ணினா உடனே ரியாக்ட் பண்ணாதீங்க. 90 வினாடி பாஸ் எடுங்க. மூச்சு பயிற்சி பண்ணுங்க. கிஃப்ட் ரிட்டர்ன் டெக்னிக் யூஸ் பண்ணுங்க. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்ததை ரிவ்யூ பண்ணுங்க. எங்க கோபம் வந்துச்சு, எப்படி ஹேண்டில் பண்ணீங்க, என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம்னு யோசிங்க. இது செல்ஃப் அவேர்னஸ் ஐ பில்ட் பண்ணும். வீக்லி ஒரு தடவை லாங்கர் மெடிடேஷன் செஷன் பண்ணுங்க. குறைஞ்சது 20 நிமிஷம். இது உங்க பிரெயினை ரீவயர் பண்ணும். நியூரோபிளாஸ்டிசிட்டி ஒர்க் ஆகும். சவால்களும் தீர்வுகளும். இந்த டெக்னிக்ஸ் பிராக்டிஸ் பண்ணும்போது சில சேலஞ்சஸ் வரும். அதையும் பார்ப்போம். முதல் சவால், பழக்கம் மாறாது போல இருக்கும். இயர்ஸ் ஆ கோபப்பட்டு பழகிட்டோம். சடன்லி மாற்றுறது கஷ்டம். இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா, சின்ன சின்னதா ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல்ல ஒரு டெக்னிக் மட்டும் பிராக்டிஸ் பண்ணுங்க. அது ஹேபிட் ஆனதும் நெக்ஸ்ட் டெக்னிக்கு போங்க. ப்ரோக்ரஸ் ஸ்லோ ஆனாலும் பரவாயில்ல, கன்சிஸ்டன்டா இருங்க. இரண்டாவது சவால், சில சிச்சுவேஷன்ஸ்ல டெக்னிக்ஸ் மறந்துடும். இன்டென்ஸ் ஆங்கர்ல எல்லாமே பிளாங்க் ஆகிடும். இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா, டெய்லி பிராக்டிஸ் முக்கியம். காமா இருக்கும்போது பிராக்டிஸ் பண்ணினா ஆங்க்ரியா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா வரும். மசில் மெமரி மாதிரி. மூன்றாவது சவால், மற்றவங்க மாறாம இருப்பாங்க. நீங்க காமா இருந்தாலும் அவங்க ட்ரிகர் பண்ணிட்டே இருப்பாங்க. இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா, நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியறது உங்க ரியாக்ஷன் மட்டுமே. அவங்க பிஹேவியர் ஐ நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை அக்செப்ட் பண்ணுங்க. உங்க பீஸ் அவங்க கையில இல்ல, உங்க கையில. நான்காவது சவால், சில நேரம் ஃபெயில் ஆகிடுவோம், கோபப்பட்டுடுவோம், கில்ட் வரும். இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா, ஃபெயில் ஆனா பரவாயில்ல. புத்தர் கூட என்லைட்டன்மெண்ட்க்கு முன்னாடி பல தடவை ஃபெயில் ஆனார். ஒவ்வொரு ஃபெயிலியர் உம் ஒரு லெசன். லேர்ன் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணுங்க. செல்ஃப் கம்பேஷன் முக்கியம். புத்தரின் இறுதி செய்தி. புத்தர் சொன்ன ஒரு பியூட்டிஃபுல் கோட் இருக்கு. Holding on to anger is like grasping a hot coal with the intent of throwing it at someone else. You are the one who gets burned. கோபத்தை பிடிச்சு வச்சுக்கிறதுனா சூடான கரிய கையில் பிடிச்சு மத்தவங்க மேல வீசுறேன்னு நினைக்கிறது மாதிரி. வீசுறதுக்கு முன்னாடியே உன் கைதான் சுடும்னு அர்த்தம். இன்னொரு quote, You will not be punished for your anger. You will be punished by your angerன்னு. உன் கோபத்துக்காக நீ தண்டிக்கப்பட மாட்ட. உன் கோபத்தால நீ தண்டிக்கப்படுவன்னு அர்த்தம். கோபமே ஒரு தண்டனை. மூன்றாவது quote, Anger is an acid that can do more harm to the vessel in which it is stored than to anything on which it is poured.
கோபம்னா ஒரு ஆசிட் மாதிரி. அது எந்த வெசல்ல ஸ்டோர் பண்ணப்படுதோ அந்த வெசல் ஐ தான் அதிகமா டேமேஜ் பண்ணும். வெளியே கொட்டுற இடத்த விட உள்ளே வச்சிருக்கிற இடம் தான் அதிகமா பாதிக்கப்படும். முடிவுரை. நாம இந்த முழு விஷயத்திலையும் பார்த்தோம். புத்தர் எப்படி திட்ட திருப்பி கொடுத்தார், எச்சில் துப்பினவனை எப்படி மன்னிச்சார், வில்லாளியை எப்படி மாத்தினார், விஷம் கொடுக்க வந்தவளை எப்படி காப்பாத்தினார், கொள்ளையனை எப்படி அருளாளரா மாத்தினார். சயின்ஸ் என்ன சொல்லுது பார்த்தோம். 90 செகண்ட் ரூல் புரிஞ்சுக்கிட்டோம். நியூரோபிளாஸ்டிசிட்டி பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். பிலாசபி என்ன சொல்லுது பார்த்தோம். No self, impermanence, compassion, karma எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். 10 பிராக்டிக்கல் டெக்னிக்ஸ் கத்துக்கிட்டோம். டெய்லி ரூட்டீன் பிளான் பண்ணிக்கிட்டோம். சேலஞ்சஸ்க்கு சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிச்சோம். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சா மட்டும் போதாது, பிராக்டிஸ் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் பிராக்டிஸ் பண்ணணும். ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் அப்ளை பண்ணணும். அப்போதான் ரியல் சேஞ்ச் வரும். அப்போதான் நீங்க புத்தர் மாதிரி ஆகலாம். அடுத்த தடவை கோபம் வரும்போது ரியாக்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நில்லுங்க. புத்தர் இந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுவார்னு கேளுங்க. ஆன்சர் வரும், nothing, just observe, let it பாஸ்னு. கோபம்னா எரியிற கரிய கையில் புடிச்சு எதிராளி மேல வீசுறது மாதிரி. வீசுறதுக்கு முன்னாடியே உன் கைய சுடும். So drop the coal, be free, be Buddha. உங்க வாழ்க்கையில் இனி எப்போ கோபம் வந்தாலும் இந்த கட்டுரையை நினைவுபடுத்திக்கோங்க. புத்தரை நினைவுபடுத்திக்கோங்க. அமைதி சாத்தியம். அமைதிதான் உண்மையான வீரம். அமைதிதான் உண்மையான சக்தி. அந்த சக்தி உங்க உள்ளேயே இருக்கு. அதை கண்டுபிடிங்க. அதை வெளிக்கொண்டு வாங்க. புத்தரா மாறுங்க.